இறையேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளினுடைய பதிலுரை பாடலாக திருப்பாடல் 149 நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் இரண்டு பிரிவுகளாக நாம் பார்க்க முடிகின்றது. முதலாவதாக இறைவனை மகிமைப்படுத்துகின்ற ஒரு பாடலாக இதனுடைய முதல் பகுதி அமைந்திருக்கின்றது. இரண்டாவது, இந்த திருப்பாடலிலே இறைவனுடைய மக்கள் மகிழ்ச்சியினால் ஆர்ப்பரிக்கிறதை பற்றி இரண்டாம் பகுதியிலே நாம் காண்கின்றோம். அன்புக்குரியவர்களே, முதல் பகுதியிலே இறைவனுடைய மக்கள் தங்களை உண்டாக்கிய ஆண்டவரை குறித்து மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு போற்றுதல் செலுத்துவதை நாம் பார்க்கின்றோம். முதல் பகுதியிலே அது விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் தன்னை உண்டாக்கியவரை குறித்து மகிழ்ச்சியோடு நன்றி சொல்கின்றது. இந்த திருப்பாடல் 149 கடைசி பகுதியிலே அமைகின்றது. திருப்பாடலுடைய கடைசி பகுதியிலே அமைகின்றது. இந்த இரண்டு பகுதிகளிலே நாம் பார்க்கின்ற ஒரு கருத்து என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இறைவன் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்த அற்புதங்களை நினைத்து மக்கள் நன்றி சொல்கின்றார்கள். முதலில் அந்த மக்கள் இறைவனுக்கு நெருக்கமான மக்களாக இருக்கிறார்கள். அதை அது சொல்கின்றது, பாடல் சொல்கின்றது. இறைவனுடைய அன்பர் சபை என்று சொல்லப்படுகிறது. அன்பர் சபை என்றால் என்ன? இறைவன் விரும்புகிற மக்கள், ஆண்டவருக்கு நெருக்கமான மக்கள், ஆண்டவரை தேடிச் செல்கின்ற மக்கள், அதுதான் அங்கு மையப்படுத்தப்படுகிறது. ஆகவே நாம் பார்க்கின்றோம், இறைவன் தன்னுடைய மக்களை அன்பு செய்கிறார். அந்த மக்கள் இறைவனுடைய அன்பிற்காகவும் அவருடைய எண்ணிலடங்காத நன்மைத்தனங்களுக்காகவும் அவர் தங்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கிற ஒவ்வொரு அற்புதமான செயல்களுக்காகவும் அந்த மக்கள் இறைவனை போற்றி புகழ்கிறார்கள். இந்த பாடலை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். நாம் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள். சியோன் மலையிலே அந்த மக்கள் இறைவனை போற்றி புகழ்ந்தார்கள், இஸ்ராயல் மக்கள். அதுபோல புதிய சியோன் மலை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாகிய அந்த சியோன் மலையிலே நாம் ஆண்டவரை போற்றி பாட வேண்டும். அந்த பழைய சியோன் மலையிலே ஆண்டவருக்கும் மக்களுக்குமான ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டது. இன்று புதிய உடன்படிக்கையின் வழியாக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் வழியாக நாம் இறைவனுடைய அன்பர் சபையாக மாறி இருக்கின்றோம். இறைவனுடைய நெருக்கமான பிள்ளைகளாக, இறைவனுக்கு ஏற்ற மக்களாக நாம் மாறி இருக்கின்றோம். இதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், இறைவனை போற்றி புகழ்ந்து பாட வேண்டும். ஆகவே இந்த திருப்பாடல் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு பாடலாக இருக்கின்றது. எனவே நாம் மகிழ்ச்சியோடு நன்றி சொல்ல வேண்டும். நான் இரண்டாம் பகுதியில் சொன்ன அந்த மக்கள் மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார்கள் என்று.
இறைவன் அவர்களை பொல்லாரின் கையில் நின்று, தீமைகளின் கைகளில் நின்று, எதிரிகளின் கைகளில் நின்று விடுவித்ததை நினைத்து அந்த மக்கள் ஒரு மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரிக்கின்றார்கள். இறைவன் தங்கள் வாழ்க்கையில கொடுத்த வெற்றியை நினைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ நன்மைகளை இறைவன் செய்திருக்கிறாரே, தீமைகளில் நின்று நம்மை பாதுகாத்திருக்கிறாரே, எத்தனையோ துன்பங்களிலிருந்து நம்மை விடுவித்திருக்கின்றாரே, எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய அன்பு பிள்ளைகளாக வாழ்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரே. இதையெல்லாம் நினைத்து நாம் மகிழ்ச்சியோடு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாம் இறைவனின் அன்புக்குரிய மக்கள், இறைவனுக்கு மிக நெருக்கமான மக்கள், இயேசு கிறிஸ்து ஆண்டவரால் தந்தை இறைவனோடு ஒன்றாக்கப்பட்ட மக்கள் நாம். அதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து பார்க்க வேண்டும். அதை உணர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆகவே இந்த திருப்பாடல் 149 அற்புதமாக நம்மை வழிநடத்துகின்றது. இந்த நாளிலே ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தவும், ஆண்டவரை போற்றி பாடவும், அவருடைய எண்ணற்ற நன்மைத்தனங்களை நினைத்து ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லவும் இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. ஆகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவருடைய செயல்களை ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்ப்போம். தொடர்ந்து ஆண்டவருடைய அன்புக்குரிய மக்களாக, உடன்படிக்கைக்கு ஏற்ற மக்களாக நாம் வாழ இந்த நேரத்தில் நாம் மன்றாடுவோம். ஜெபிப்போமாக. அன்பான தந்தையே இறைவா, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் வழியாக உம்முடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையுமே நீர் உரிமையாக்கி கொண்டிருக்கிறதற்காக நன்றி சொல்கின்றோம். இஸ்ராயேல் மக்கள் சியோன் மலையிலே உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்தியதைப் போல நாங்களும் எங்கள் வாழ்வில் நீர் செய்த ஒவ்வொரு நல்ல செயல்களுக்காகவும் அற்புதமாக வழிநடத்திய நேரங்களுக்காகவும் நன்றி சொல்கின்றோம். மகிழ்ச்சியோடு உம்மை போற்றுகின்றோம், உம்மை துதிக்கின்றோம். நீர் தொடர்ந்து எங்களை இந்த நாளும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உம்முடைய அன்பின் சமூகத்தில் எங்களை வழிநடத்த வேண்டுமென எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.